குணமாகவும் இனமாகவும் உறவுகளே அப்படின்னு பிச்சை எடுக்கிறது கூட ஓப்பனாக பிச்சை எடுக்கிற நம்மளுடைய திருநிதி திருடன் seeman அவர்கள் ரீசெண்டாக வாங்கின செருப்படி பற்றியும், அதே மாதிரி அதே மாடுலேஷனில் அப்படி கை கட்டிக்கிட்டு ஜெயலலிதா மேடம் நிறைய ப்ராப்ளம்க்கு வந்து சொல்யூஷன் கொடுத்துருக்காங்க தலைவா படத்துக்கும் அப்படின்னு அன்னைக்கு எப்படி ஜெயலலிதா அவர்களுடைய காலில் வந்து கடந்தாரோ, இன்னைக்கு எப்படி சிபிஐ காலில் எப்படி விஜய் கடந்தாரு, என்னென்ன நடந்திருக்கு அப்படின்றத பற்றி ஒன்றும் இல்லை, ரெண்டு அண்ணன் தம்பி, அதாவது ஆர்எஸ்எஸ் உடைய இரு குழந்தைகளான ஒன்று வந்து நம்மளுடைய திருநிதி திருடன் seeman, இன்னொன்று நம்மளுடைய சைக்கோ சங்கர் விஜய் அவர்கள், அவர்கள் இருவரும் வாங்கின செருப்படிகள் பற்றியும் நம்மளோட பொலிட்டிக்கல் பரோட்டா இன்னைக்கு இருக்க போது. சரி வாங்க பார்க்கலாம். சைக்கோ சங்கர் விஜய்னு சொன்னோடனே விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் கோவப்பட்டிருப்பீங்க. ஆனால் உண்மை என்னன்னா, எனக்குமே உள்ளே நையா நான் உள்ளே நையா அப்படின்னு சொல்லி பாடும்போது நானும் தியேட்டர்லலாம் கைத்தட்டி விசிலடிச்சு பார்த்துருக்கேன். ஆனால் அப்படிப்பட்டவர் வந்து இப்படி பச்சை பச்சையாக பொய் சொல்லுவார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்னைக்கு காலையில் வந்த நியூஸ் பேப்பரில் இந்த நியூஸ் இருக்குது, மறக்காம போய் பாருங்க. சிபிஐ கேட்டிருக்காங்க, ஏன் வந்து நீங்கள் வந்து லேட்டாக வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம விஜய் அவர்கள் வந்து என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, ரோடு ரொம்ப வந்து வளைஞ்சு வளைஞ்சு இருந்திருக்கு, அதனால என்னால் அவ்வளோ டைம் ஆயிடுச்சுங்க, டைமுக்கு போக முடியலங்க அப்படின்னு ஒரு காரணம் சொல்லியிருக்காரு. சரி, இதை கூட நம்ம ரோட்டில் போய் பார்க்கல, அதனால நமக்கு தெரியாது அப்படின்னு விட்டுறலாம். இன்னொன்று, இன்னைக்கு காலையில் நான் நியூஸ் பேப்பரில் படித்தது என்னன்னா, அண்ணா கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் இந்த ஸ்டாம்பேட்க்கு என்ன காரணம், இந்த கரூரில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுமே அதுக்கு அவர் என்ன பதில் சொல்கிறாருன்னா, ஸ்டேஜில் அன்னைக்கு அண்ணன் என்ன சொன்னார், போலீஸ் வந்து அவர்களுக்கு வந்து ரொம்ப நன்றி, நீங்கள் வந்து எங்களுக்கு நல்லா பாதுகாப்பு கொடுத்துருக்கீங்கன்ற மாதிரிலாம் அவங்களுக்குலாம் நன்றி எல்லாம் சொன்னார். ஆனால் அங்கே அப்படி பேசிட்டு இன்னைக்கு அப்படியே வந்து உல்ட்டா அடிக்கிற மாதிரி அண்ணன் என்ன பேசிட்டார் அப்படின்னா, அங்கே வந்து சரியான முறையில் வந்து இந்த காவல் அதிகாரிகள் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தாங்க, அதனால வந்து கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு சொன்னார். சரி, இது ஒரு இரண்டாவது பொய். மூன்றாவது பொய்யை கேட்டீங்கன்னா நீங்களே சிரிச்சிருவீங்க. அண்ணன் அப்படி என்ன பொய் சொன்னார் தெரியுமா? நான் வந்து இந்த கூட்ட நெரிசல் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே நான் பேசுறதை நிறுத்திட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் நீங்களே பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோ பதிவுகள் வந்துச்சு கரூர்லேருந்து. ஒருத்தர் வந்து இங்கே எல்லாரும் இறந்துட்டாங்க அப்படின்றதுக்காண்டி, இங்கே ஏதாவது மூச்சு விட முடியல, இங்கே நிறைய பேர் கீழே விழுந்துட்டாங்க, இங்கே பிரச்சனையாக இருக்குன்றதை காமிக்கிறதுக்காண்டி அவங்களோட ஃபேன் வந்து காமிக்கிறாங்க. அதே டிவிகேவே நம்பி இப்போ திமுக காரன் சாவறானா நீ கவலைப்படல பரவாயில்ல, ஆனால் உன் ரசிகன் உன்னை நம்பி உன்னை பார்க்கறதுக்காண்டி வந்து நின்னா இல்லையா, அவனையே மதிக்காம அவன் இப்படி கை காமிக்கும் போதும் சரி, வாட்டர் பாட்டில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும் போதும் சரி, ஈவன் ஆம்புலன்ஸ் வந்த போதும் நம்ம அண்ணன் என்ன பண்ணாரு, என்னப்பா ஆம்புலன்ஸ் நம்ம கூடி இருக்குது அப்படின்னு ஏதோ சினிமா டைலாக் பேசுற மாதிரி பேசிட்டு வெக்கமே இல்லாம கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாம அதுக்கப்புறமா ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டதுக்கு அப்புறமா என்னப்பா நம்ம பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிலுக்கு 10 ரூபான்னு தான் என்ன மனப்பாடம் பண்ணிட்டு வந்தோமோ அதை கரெக்டாக நம்ம அன்னைக்கு பேசிடணும், நம்மளோட அரசியல் இதுக்கு வந்து இது எல்லாத்தையும் கரெக்டாக யூஸ் பண்ணிடணும், நம்ம ஜனநாயகன் படத்துக்கு வீடியோ கிளிப்ஸை வந்து மறக்காம எடுத்துடணும் அப்படின்னு தன்னோட வேலைகளை மட்டும் சரியாக செய்து கொண்டு 41 உயிர்களை காவு வாங்கிய விஜய் அவர்களை சைக்கோ சங்கர்னு சொல்றதுல என்ன தப்பு? தன்னுடைய உயிர் முக்கியம். நம்ம எப்படியாவது அங்கிருந்து சொல்றாரு, நம்ம ஷில்பா குமார் வேற பக்கத்துல இருந்துட்டு நம்ம எப்படியாவது இந்த இடத்த விட்டு போயிடணும் அப்படின்னு.
உடனே வந்து இவங்க மட்டும் பாதுகாப்பாக போவாங்கன்னா பின்னாடி ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, ஏங்க இவ்வளோ பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்களேன்னா அப்படியே திரும்பி பார்க்காம ஓடுவாராம். இவரை மட்டுமே, தன்னை மட்டுமே முக்கியம் என்று கருதி கொண்டு தனக்காக எத்தனை பேர் வேணாலும் சாகலாம், ஏன்னா தான் ஒரு தேவ தூதன் இல்லையா, அதனால யார் வேணாலும் சாகலாம் தன்னை பார்க்க வந்துன்னு ஈவிரக்கமின்றி மனிதாபிமானமின்றி ஓடின விஜய் அவர்கள், சைக்கோ சங்கர் விஜய் அவர்கள் அங்க போய் சிபிஐ என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து அந்த மாதிரி ஒரு கூட்டம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுனோடனே பேச்சு நிறுத்திட்டேன்னு அப்படியே பச்சை போய் பேசுறியே, நீ எல்லாம் படத்துல வந்து மாஸ்டர் படத்துல வந்து பாடம் எடுக்க வர்றிய நீ, அசிங்கமா இல்லை? நியூஸ் பேப்பர்ல அவன் கொட்டு எழுத போட்டிருக்கான், இந்த மாதிரி போலீஸ் கம்மியா இருக்காங்கன்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு மேடையில நீ என்ன சொன்ன? மேடையில ஒரு பேச்சு, இங்க சிபிஐ கிட்ட போய் உன்னை இப்பவுமே இந்த சைக்கோ சங்கர் பாருங்க, தெளிவா தான் தப்பித்துக் கொள்வதற்காக காவல்துறை அதிகாரிகள் கம்மியா இருந்தாங்க, முறையா வந்து அவங்க மேனேஜ் பண்ணல. ஏண்டா அவங்க முன்னாடியே சொன்னாங்களா இல்லையா, சைக்கோ சங்கரே நீங்க வந்து பக்கத்துல போகாதீங்க, நீங்க கொஞ்சம் பின்னாடியே நின்று பாருங்க, இங்கிருந்தே பாருங்கன்னா அது எப்படி நடக்கும்? ஜனநாயகனுக்கு கொஞ்சம் கிளிப்ஸ் எடுக்கணும் இல்லை, அதனால கூட்டத்துக்குள்ள போனாதான் எடுக்க முடியும். உன்னுடைய சுயநலத்திற்காக அந்த கூட்டத்துக்குள்ள போய் 41 உயிர்களை காவு வாங்கின சைக்கோ சங்கரு, அதை உண்மையை சொல்ல வேண்டியதானே? நான் படத்துக்கு ஷூட்டிங்கு உள்ள கேமரா வச்சிருந்தேன், மக்களுக்குள்ள போனா தான் கேமரா வச்சு நான் ஷூட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்க வேண்டியதானே? நக்கீரன்ல அம்பலப்படுத்தணும்னா இப்போ இந்த கிளிப்ஸை வந்து படத்துல போட மாட்டேன், உன் லட்சணம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா நீ? போய் இதையே சொல்ல வேண்டியதான் நாங்கள் சிபிஐ கிட்ட சொல்லுவியே. எப்ப பாரு ஸ்லீவ் எல்லாம் இப்படி மடிச்சு விட்டுட்டு எப்போ என்ன டைலாக் பேசுவ, சிஎம் சார் சிஎம் சார்னு பேச வேண்டியதானே. இப்போ பிஎம் சார் என்ன மிரட்டுறீங்களா, நான் அப்படிதான் பண்ணுவேன், நான் தான் தேவதூதன், எனக்காக 41 உயிர் சாகலான்னு சொல்ல வேண்டியதானே தைரியம் இருந்துச்சுன்னா. சே, தயவு செஞ்சு ஷில்பா குமார் அவர்கள் கிட்ட சொல்றது என்னன்னா, ரொம்ப கேவலமா இந்த ஆஃபீஸ் செட்டப்லாம் வச்சுட்டு நீங்க ஒன்று பண்றீங்கல்ல, போயிட்டு இந்த ஹனி ட்ராப் செட் பண்றதுக்கு இதெல்லாம் பண்ணாத. ஃபர்ஸ்ட் உங்க தலைவரை கூட்டிட்டு போய் நல்ல சைக்காலஜிஸ்ட் கிட்ட கூட்டிட்டு போ, சரியா? அவர் ஃபர்ஸ்ட் ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட்டை பார்த்துட்டு அப்புறம் வந்து நீங்க நாட்டை திருத்துங்க, உங்களுடைய மனநிலை சரி பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்க வந்து நாட்டை திருத்தலாம். அடுத்ததா நம்மளோட பாலியல் பொறுக்கி சைமன். ஏன் அவரை வந்து பாலியல் பொறுக்கி சீமான் அப்படின்னு நம்ம வந்து அடையாளப்படுத்துறோம் அப்படின்னா, 7 முறை ஒரு பெண்ணை கருகலைப்பு செய்த ஒரு நபரை பாலியல் பொறுக்கி அப்படின்னு சொல்றது தப்பில்லைன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு நல்ல பேர் தெரிஞ்சாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க, அந்த பேர் சொல்லியே கூப்பிடலாம்னு நான். ஸோ அண்ணன்ட்ட வந்து எனக்கு என்னன்னா, அந்த ஒரு நபர் வந்து அந்த பையன் வந்து கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்கறது பதில் அது கூட அப்புறம் ஒதுக்கி வச்சுக்கலாம். இவர் திரும்பி ஒரு கேள்வி கேட்குறாரு அந்த பையனை பார்த்து, ஏன் தம்பி நீங்கள் ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி நீங்கள் வந்து எங்களை ஆட்சி செய்யறது என்னண்ணா இது, இது என்னண்ணா புத்தி உங்களுக்கு? ஏன் நாங்கள்லாம் வந்து படித்து நாங்கள் வந்து உங்களை ஆட்சி செய்யக்கூடாதா? நீங்கள் என்னமோ ஒரு மேடை உங்களை ஒரு பாப்பா வந்து மேலே ஏற்றி நிற்க வச்சோடனே நீங்கள் சூத்திரர் இல்லை, நீங்களும் அவாக்களோடு அவாக்கள் ஆயிட்டீங்களான்னு. நான் என்ன கேட்குறேன் ஆக்சுவலாக இதை நான் கேட்க மாட்டேன், அங்கே இருக்கிறவங்க எவனாவது இந்த கேள்வி கேட்டிருந்தா உங்க மூஞ்சி எங்கே வச்சுப்பீங்கன்னு சொல்லுங்க. எவனாவது ஒருத்தன் எந்திரிச்சு ஏயா பாலியல் பொறுக்கி சீமானே, நீயே வந்து பல நாள் சுடுகாட்டில் படுத்த பரதேசி, அங்கேருந்து எந்திரிச்சு வந்துட்டு காலேஜ் ஒழுங்காக படிக்காமல் கல் குடிச்சேன்னு நீங்களே சொல்லியிருக்கீங்களே என்ன? கல் குடிச்சிட்டு திரிஞ்சு சுடுகாட்டில் படுத்து எந்திரிச்சு அப்புறம் உங்களோட மனைவி கொடுக்குற பிச்சை காசை வச்சு பொழைக்கிறியே, எங்ககிட்ட திருநிதி திருடி பொழைக்கிறியே, நீ வந்து ஐஏஎஸ் படிக்கிற எங்ககிட்ட எல்லாம் நீ வந்து பேசலாமா? அதை பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்குதா? இது வரைக்கும் எத்தனை எலெக்ஷன் ஜெயிச்ச அப்படின்னு கேட்டால் எங்கன்னா மூஞ்சி வச்சுப்பீங்க? உங்களுக்கு அசிங்கமாயிடாதா? அதனால தான் நான் இதெல்லாம் கேட்குறேன். ஏன்னா இப்படி பண்ணுறீங்க? இதெல்லாத்தையும் விட இன்னொன்று என்னன்னா, அண்ணன் வந்து சொல்கிறாரு, உனக்கு வேண்டாம் நீ வெளியேறுன்னு. இப்போ உங்கள் பையன் வந்து விவசாயம் பண்ணுறானா? உங்கள் பையனுக்கு நீங்கள் தமிழ் சொல்லித்தரல, ஓகே. விவசாயம் இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அது ஒரு வாழ்வியல் முறை. நீங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்களாண்ணே? உங்கள் பையனை கூட்டிகிட்டு போய் இந்த மாடு பூட்டி நீங்கள் வந்து உழுது விவசாயம் பண்ணி நீங்கள் அந்த நெல் அறுவடை பண்ணி உங்கள் வீட்டில் அந்த அரிசி தான் நீங்கள் சாப்பிட்றீங்களா? நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் வந்து எங்களுக்கு செஞ்சு காமிங்கண்ணே. நீங்கள் உங்கள் பசங்களை வச்சு அப்புறம் உங்கள் கூட அந்த அல்ற சில்லறை எல்லாம் இருக்காங்க இல்லையா, எல்லாத்தையும் கூப்பிட்டு போய் அவங்கள வச்சு விவசாயம் பண்ணி இப்படி தான் விவசாயம் பண்ணணும், விவசாயம் ஒரு வாழ்வியல் முறை அப்படின்னு சொல்லி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்கிறானே உங்கள் பையன், அந்த பையனை தலையிலேயே தட்டி எதுக்குடா படிக்கிற, வந்து இதை செய்யடா அப்படின்னு சொல்லுங்க. சரியா? சிலருக்கு வந்து ட்ரிகர் ஆகிக்கலாம் seeman தம்பிகளுக்கு. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, தொடர்ந்து seeman அவர்கள் வந்து நீங்கள் அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா தெரியும், அவர் வந்து குயவன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா தொழிலையும் சொல்கிறாரு. இந்தந்த தொழில்கள்லாம் இருக்கணும், இந்த தொழிலை செய்கிறவனும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. பிரச்சனை என்னன்னா, அண்ணன் வந்து முன்னாடி என்ன சொல்லியிருப்பாருன்னா, சங்கி என்பவன் சக நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ தானே ஒரு சங்கியாக மாறி நிற்கிறாரு. ஏன்னா சங்கிகள் தான் என்ன சொல்லுவாங்கன்னா, குலத்தொழிலையே திருப்பி திருப்பி செய்யுங்க அப்படின்னு. இப்போ என்கிட்ட விவசாய நிலம் இருக்கலாம், இன்னொருத்தங்கிட்ட இல்லாமல் இருக்கலாம். யார் வேண்டுமானாலும் படித்து அவனுக்கு என்ன வேலை பிடிச்சிருக்கோ அதை செய்யலாம். அண்ணன் படிக்கலை, நம்மளை படிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது வந்து வெறுமனே தான் படிக்கல, தான் முட்டாளாக இருக்கணும், இன்னொருத்த முட்டாளாக இருக்கணுன்ற இது மட்டும் கிடையாது. அது இல்லாமல் இந்த ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டா என்ன, மனுஸ்மிருதியை இங்கே அமல்படுத்துறது, அதை வந்து நடைமுறைப்படுத்துவது தான். அந்த மனுஸ்மிருதி என்ன சொல்லுது, இவர்களை தவிர, அதாவது அவாக்களை தவிர, அவாக்கள் வந்து அவங்க வந்து பிராமணர்களாக அவர்கள் வந்து நம்ம கொடுக்குற இதை வச்சு அவங்க தின்னுட்டு நல்லா கொழுத்துட்டு நம்மளை வந்து அவங்க ஆட்சி செய்யணும். அவங்களுக்கு நம்ம வந்து சூத்திரர்களாக அவர்கள் செய்யக்கூடிய சொல்லக்கூடிய எல்லாத்தையும் நம்ம செய்யணும் அப்படின்றது தான். ஸோ அப்படி என்னென்ன வேலை செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி எங்கள் அப்பா என்ன தொழில் செஞ்சாரோ அதே தொழில் நான் செய்யணும். எல்லாரும் அந்த மாதிரி அவங்க அவங்களுடைய குலத்தொழிலையே செய்யணும், யாரும் படிக்கக்கூடாது. ஏன்னா படிச்சுட்டா நம்ம அவனுக்கு சமமாயிடுவோம்ல, அந்த வேலை நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் பார்ப்பான் சொல்கிறான். சரி, ஆனால் பார்ப்பான் வேஷம் போட்டுட்டு வந்து சைமன், அதாவது seeman அவர்கள் வந்து இது பேசுவது அப்படின்றது தன்னை சங்கியாக அடையாளப்படுத்தி கொண்டு நான் ஒரு ஆர்எஸ்எஸ்ஸின் குழந்தை அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக அண்ணன் பேசுகிறாரு. நான் கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று தான் தம்பிகளுக்கு, தம்பிகளே படிச்சிருங்க, எப்படியாவது படிச்சிருங்க, படித்து இவன் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு திரியாதீங்க. இன்னொன்று அண்ணன் அந்த ஸ்டேஜில் சொல்லியிருப்பாரு, சாதி அப்படின்றது மனநிலைடா, அதை விட்டு நீதாண்டா வரணும், விவசாயத்தால் நீங்கள் ஜாதின்னு பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஊர்புறத்தில் போய் நிலத்துக்கு இப்போ நான் ஒரு ஆள்கிட்ட நிலம் இருக்குது, ஊரை விட்டு அந்த ஊர்லேருந்து வெளியே வந்து வேலை தேடி இப்போது வெவ்வேறு பெரிய பெரிய பணிகள் இருப்பாங்கள்ல, அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா தெரியும். ஊர் பக்கத்து அங்கே போய் விவசாயம் பண்ணுறதுல இல்லை அங்கே போய் இருக்கக்கூடிய அந்த சாதி ரீதியான சிக்கல் என்ன, அவங்க வயக்காட்டு ஓரம் கூட அந்த வரப்பில் கூட நடக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய சாதிய கொடுமைகளை பற்றி அவர்களுக்கு தான் தெரியும். அண்ணனை மாதிரி சும்மா வந்துட்டு இந்த சுடுகாட்டில் படுத்து எந்திரிச்சு நல்லா பணக்கார பொண்ணா கல்யாணம் பண்ணிட்டு அந்த காசை வச்சு பொழைக்கிறதோ இல்லை வந்து இந்த திருடி பொழைக்கிறவனுக்கெல்லாம் அந்த வழி தெரியாது. அதனால எப்படியாவது படிச்சிருங்க. இந்த ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவெல்லாம் நீங்கள் காது கொடுத்து கேட்காதீங்க. இன்னொரு ஒரு ஆர்எஸ்எஸ்ஸின் குழந்தை உருவாகிட்டு இருக்காங்க, நம்ம கை குழந்தை விஜய் அவர்கள் தான். விஜய் அவர்கள் மேலே எனக்கு தனிப்பட்டு எந்த கோவமே இல்லை. எனக்கு அவருடைய படங்கள் பிடிக்கும், ஒரு சில படங்கள் பிடிக்கும், நானுமே என்ஜாய் பண்ணி பார்த்துருக்கேன். ஆனால் திரையில் வரக்கூடிய நடிகரை திரையோடு வச்சுக்கலாம். அவங்கள தரையிலையும் நம்ம வந்து நாயகனை ஆக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அவங்க இப்போவே எப்படி பொய் சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்றது வந்து நீங்கள் நியூஸ் பேப்பர் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கு தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக இத்தனை பொய் சொல்லக்கூடியவன் நாளை அவனை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்காக இங்கே இருக்கக்கூடிய 41 உயிர்கள் இல்லை, நம்ம எல்லாத்தையும் கூட கொண்டு குவிச்சாலும் கொண்டு குவிப்பான். அப்படிப்பட்ட சைக்கோவிடமிருந்து நம்ம தப்பிக்க வேண்டிய நிலையில இருக்கிறோம். அதனால சிந்திங்க, நிறைய வாசிங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி.